பண்ணையார் மாதிரி நம்ம ராம்குமார் மாதிரி பெரிய பெரிய பண்ணையார்கள்லாம் இருக்கிறதுல நம்ம ஊருக்கு ஒரு மண்டபம் நமக்கு கிடைக்கல, ஒரு சொந்த இடம், சொந்த இடத்துல நம்ம மண்டபம் இல்லை, இது இல்லைங்கிறதுல அவர் ராம்குமார் நம்ம ஃப்ரெண்டுங்கிறதுனால சொல்கிறேன். உடன்குடியிலே பணக்காரர் அவர் தான். எனக்கு எத்தனை ஆயிரம் கோடி அவருக்கு இருக்குன்னு அவருக்கே தெரியாது. இருந்தாலும் ஆள் ரொம்ப எளிமையானவர், எல்லாம் பழக்கத்துக்கு. எனக்கு அவர் நல்ல நண்பருங்கிறதுனால சும்மா கிண்டலுக்கு சொல்கிறேன். அதாவது என்னென்னு கேட்டீங்கன்னா, நாமளும் சொந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கணும். நம்ம சொந்த இடத்துல இருக்கும்போது எவ்வளோதான் நம்ம பெரிய பங்களாவில் வாடகைக்கு இருந்தாலும் நம்ம ஒரு சொந்த வீடு கட்டி அது மண் தனி கட்டாந்தரையில் நம்ம படுத்தாலும் நம்ம வீட்டில் படுக்கிற சுகம் அது இருக்காது. அதனால் இது நம்ம சொந்த இடத்துல கண்டிப்பாக இது வேணுங்கிறது எல்லாருடைய ஆசை. கண்டிப்பாக நிறைவேறும். இறைவன் கண்டிப்பாக இதுக்கு ஆசி கூறுவார். அதுபோல் இதுக்கு முயற்சி எடுக்கிற அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக முயற்சி எடுங்க. எங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எல்லோரும் என்னென்னு கேட்டீங்கன்னாக்கா, வியாபாரிகளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் எல்லா வியாபாரிகளும் குரல் கொடுக்கணும். அதாவது என்னென்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு தானே பிரச்சனை, நமக்கு இவருக்கு தானே பிரச்சனைன்னு பார்க்காம நம்ம எல்லா வியாபாரிகளும் என்ன செய்யணும், ஒரு போல குரல் கொடுக்கும்போது அந்த குரலுக்கு ஒரு மதிப்பு உண்டு. ஒரு ஆளாக போனால் மதிப்பு இருக்காது. நம்ம வியாபாரிகளாக மொத்தமாக போகும்போது மதிப்பு இருக்கும். மந்திரமூர்த்தி சொன்னது போல் அவர் வந்து எல்லா, அதாவது நம்ம வியாபாரி சங்கங்கள் வந்து ஜாதி மத பேதம் இல்லாமல், எந்த ஜாதிக்காரன் எந்த மதத்துக்காரன் எந்த இனத்துக்காரங்கிறது இல்லாமல் எல்லோரையும் ஒரு போல் நம்ம அரவணைக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த மதம் இந்த ஜாதி இந்த இனங்கிறது இல்லாமல் வியாபாரிகள் எங்கிட்டு வரும்போது எல்லோரும் வியாபாரிகள், அவங்களுக்கு நம்ம அந்த முக்கியத்துவம் வியாபாரிகள்ங்கிறதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். இதில் முக்கியமான பிரச்சனைகளை அவங்க சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைகளை அந்த செயற்குழு வச்சுருக்காங்க. அதை கூட்டி அதில் ஒரு முடிவு பண்ணி மற்ற காரியங்களை செஞ்சால் நல்லாயிருக்கும். தம்பி மந்திரமூர்த்தி சொன்னாங்க, அங்கே பஜாரில் சாலைகள் ஒடுக்கப்படுது, கண்டிப்பாக விரிவாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன கருத்து ரொம்ப நல்ல கருத்து. இதை நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எங்கள் ஊருக்குள்ளே வீடு கட்டத்தில் என்ன செய்கிறாங்க, எல்லாருமே 2 அடி 3 அடி முன்னால் இழுத்துடுறாங்க. எப்பா இதெல்லாம் போடாங்க, டிராஃபிக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை சொல்கிறீங்களா, நான் அவர் கட்டியிருக்காரு அவரை பாருங்கள், முதல்ல அதை உடச்சிட்டுங்க வாங்க. இந்த கருத்தை வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஆள் முன்மாதிரியாக செய்யும்போது அதை கண்டிப்பாக எல்லாரும் பின்பற்றுவாங்க. நம்ம என்ன செய்யணும், நம்ம செய்கிறவங்க என்ன செய்யணும், நம்ம அதுபடி நம்ம செஞ்சாங்கன்னா அவங்க சொல்கிற கருத்து நல்ல கருத்து. பஜார் விரிவாக இருந்தால் வியாபாரங்கள் செழிப்பாக இருக்கும் கண்டிப்பாக. எதில் இருந்தாலும் வியாபாரிகளுக்கு நடக்க வேண்டிய வியாபாரம் கடவுள் நமக்கு தருவார். அங்கே அந்த நம்பிக்கையில் நம்ம வியாபாரம் செய்யும்போது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எல்லோரும் அந்த வியாபாரி சங்கத்துக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துவிடுகிறேன். வியாபாரிகள் சங்க முன்னேற்ற சங்கத்தின் கட்டட வேலைக்காக ரூபாய்